வணக்கம். தனுசு ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்பது வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேது பெயர்ச்சி பெறுவார்கள். ராகு கேது பெயர்ச்சியால் தனுசு ராசியான உங்களுக்கு நற்பலன்களாக இருக்குமா அல்லது கெடு பலன்கள் தீய பலன்களாக இருக்குமா என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். ராகு கேது பெயர்ச்சி என்பது தனுசு ராசியான உங்களுக்கு நற்பலன்களை தரும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஏன் கேட்டீங்கன்னாக்கா, இதனால் வரைக்கும் ராகு பகவான் ராசிக்கு நான்கில் இருந்தார். கேது பகவான் ராசிக்கு பத்தில் இருந்தார். இப்போ சொல்லுங்க, தொழிலில் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை சந்திச்சிங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய மனசை தொட்டு சொன்னீங்கன்னாக்கா தொழிலில் சிக்கல், வருமானம் குறைதல். அப்படி வருமானம் வந்தாலும் அது நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இருந்திருக்காது. அலைச்சல், மன உளைச்சல், தேவையில்லாத குழப்பம், வேலை சுமை அதிகரிப்பது. எதுக்காகத்தான் நீங்கள் ஓடுறீங்க, எங்கே தான் ஓடிக்கிட்டு இருக்கீங்க? குடும்பத்திலையும் நிம்மதி இல்லை, வேலை செய்கிற இடத்துலையும் நிம்மதி இல்லை, வாழ்க்கையில் நிம்மதி என்பது கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற அளவுக்கு கஷ்டங்களை ராகு கேதுக்கள் கொடுத்திருப்பார். பத்தாம் இடத்தில் கேது பகவான் இருந்தால் தொழில் மாற்றம் வரும். இல்லையா செய்யற தொழிலை விருப்பம் இல்லாத செய்யலாம். வேற வழியில் என்ன பண்ண முடியும்? செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை கஷ்டங்களை கொடுக்குது, வேதனைகளை கொடுக்குது. அப்படி தொழிலில் வந்து உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தசா நல்லபடி இருக்கணும். இல்லை கடுமையான கஷ்டங்களாக இருக்கும், வேலை சுமை அதிகரிக்கும், தூக்கம் இல்லாமல் வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத சூழ்நிலை, வீணான அலைச்சலும் மன உளைச்சலும் இருந்திருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா குடும்ப சுமை.
குடும்ப சுமை, அடுத்தது வேலை சுமை, அடுத்தது வந்து கேட்டிங்கனாக்கா வாழ்க்கையில் நாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வெற்றிகளை கொடுப்பார். வெற்றி என்பது எளிதல்ல, தோல்வி என்பது முடிவல்ல. இதனால் வரையில் நான்கிலே இருந்த ராகு உடல் நலத்தில் மிகவும் கடுமையான பாதிப்பை கொடுத்திருப்பார். பத்தில் இருந்த கேது வருமானம் நல்லா வருதுன்னு வச்சுங்களேன், நிம்மதி இருந்திருக்காது. சரி, அந்த வருமானம் வரனோட கடுமையான உழைப்பு இருந்திருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கும்போது கேது பகவான் இப்படி தான் செய்வார். குரு பகவானே பத்துக்கு வந்தால் பதவிக்கு ஆபத்துன்னு சொல்லுவாங்க. சனி பகவான் வந்தாலும் அவ்வளோதான். இதில் ஒரு ஒரு லட்சம் பேர் நீங்கள் தனுசு ராசி இருக்கீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, அதில் ஒரு நூறு பேர் இல்லை ஆயிரம் பேர் வந்து அவங்களுடைய ஜாதக அமைப்பு நல்லா இருக்கும். இந்த ராஜயோக ஜாதகம், குருச்சந்திர யோக ஜாதகம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, அதுக்கு பர்வத ராஜயோகம், இப்படியெல்லாம் யோகங்கள் வருது இல்லையா? அந்த யோக ஜாதகமாக இருந்தாக்கா அவங்க மட்டும் நல்லா இருப்பாங்க, அவங்க மட்டும் நல்லா இருப்பாங்க. வருமானம் வர பிரச்சனைகள் அது இருக்காது. அதை விட தசா வலிமையாக இருந்தால் ராகு பகவான் நாலாம் இடத்துல இருந்தால் என்ன, கேது பகவான் பத்தாம் இடத்துல இருந்தா என்ன, சனி பகவான் ஏழரை சனியாக இருந்தால் தான் என்ன, பெருசாக தொல்லை இருக்காது. இருக்கும், பெருசாக இருக்காது, சாதாரணமாகவே இருக்கும். இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சு நீங்கள் இப்போ கூட சொல்கிறேன் கேட்டுக்குங்க. நாலில் குரு, சனி, ராகு, கேது எந்த கிரகம் வந்தாலும் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமாக இருக்கும். இதே குரு, சனி, ராகு, கேது பத்தில் வந்தாலும் பல வகையான போராட்டங்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். நான் சொன்ன மாதிரி யாரோ ஒருத்தருக்கு நல்லா இருப்பாங்க, மற்றவங்களும் ரொம்ப கஷ்டப்படணும். சரி, வந்தார், கொடுத்தார், இப்போ மாற போகிறார். இப்போ நல்லது செய்வாரா? கட்டாயம் செய்து தான் ஆகணும். கெடுத்த கிரகங்கள் தானே கொடுத்தே ஆகணும். எந்த கிரகங்கள் கெடுத்ததோ அதே கிரகங்கள் கொடுக்கும். இது நிறைய பேருக்கு புரியறதில்லை. இது நிறைய பேருக்கு ஏன் புரியறதில்லைன்னு கேட்டிங்களானாக்கா, இந்த வருஷம் கெடு பலன்களை தருகிற குரு பகவான் அடுத்த வருடம் நற்பலன்களை செய்திருவார். இந்த ஒன்றரை வருஷம் கெடு பலன்களை தருகிற ராகு கேது அடுத்த ஒன்றரை வருஷத்தில் நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார்.
இந்த ரெண்டரை வருஷம் கெடு பலன்களை தருகிற சனி பகவான் அடுத்த ரெண்டரை வருஷத்தில் நற்பலன்களை கொடுத்துருவார். அதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். இதை புரியாமல் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் கஷ்டப்படுறீங்க, மன வேதனைப்படுறீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. முதல்ல உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருதா, கஷ்டம் வந்தாக்கா ஓடக்கூடாது, அலையக்கூடாது, மனசை கஷ்டப்படுத்திக்க கூடாது. மனசு நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கூட இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்தி, குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்தி, அவங்களையும் நிம்மதி இல்லாமல் பண்ணிவிட்டு நீங்களும் நிம்மதி இல்லாமல் மனசுக்கு வேதனை அடைறதை விட முதல்ல உக்காந்து பொறுமையாக சிந்தனை பண்ணுங்கள். கிரகங்கள் இந்த வருஷம் நல்ல பலன் கொடுக்கலன்னா மறு வருஷம் கொடுக்க போகுது. வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு மனிதனும் வெற்றி பெறணும்னு கேட்டிங்கன்னா எத்தனை தோல்வி, எத்தனை அவமானம், எத்தனை கஷ்டம், எத்தனை தடைகள், எத்தனை எதிர்ப்புகளை தாண்டி வரணும் தெரியுங்களா? அத்தனையும் தாண்டி வந்திருக்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கும். ராகு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில், அதாவது இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயிற்சி பெற்று இதனால் வரையில் கெடு பலன்களை தந்து வந்த ராகு பகவான் நான்காம் ராசியில் இருந்து விலகி மூன்றாம் ராசியில் அமரப் போகிறார். இது வரைக்கும் இருந்த நீங்கள் தைரியசாலி, உங்களையே ஆட்டி பார்த்தாச்சு இந்த கிரகம். ரொம்ப தைரியமாக நீங்கள் எதை ஒன்றா செய்வீங்க. உங்களையே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பயமுறுத்திடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான்காம் இடத்தில் இருந்த ராகு, பத்தாம் இடத்தில் இருந்த கேது, ஆறிலே குரு பகவான், சனி பகவான் மட்டும், அது கூட ஒரு மாறக்கூடிய காலம் இது. அவ்வளோ உங்களுக்கு நன்மைகளை வந்து செய்ய முடியாமல் போச்சு. தசா நல்லா இருந்தவங்க ஓரளவுக்கு உங்களை நீங்கள் காப்பாற்றினுங்களாம், பெருசாக நன்மைன்னு சொல்ல முடியாது. இப்போது நற்பலன்கள் நடக்கும். இது கூட எவ்வளோ காலத்துக்கு? ஒரு பத்து வருஷமா? ஒரு வருஷம், ஒரு வருஷத்தில் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கெட்ட பலனா உடனுக்குடனே வேலை செய்யும். நற்பலனா உங்கள் ஜாதகமும் ஒத்துழைத்து தசாவும் ஒத்துழைத்து அதனுடன் இந்த குரு சனி ராகு கேதுக்கள் நல்ல இடத்தில் அமர்ந்தால் அப்போது நற்பலன்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து தசா நல்லா இருக்குது, கிரகங்கள் கெட்ட இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். யார்? குரு சனி ராகு கேது இவங்க கெட்ட இடத்துல இருக்காங்க, தசா உங்களை காப்பாற்றும். இவங்க செய்கின்ற கெடு பலன்களிலிருந்து அந்த கெடு பலன்களை தடுத்து உங்களை காப்பாற்றும். இப்போ தசா சரியில்லாத இருந்தால் தான் கடுமையான பாதிப்புகள். தசாவும் சரியில்லை, கிரகமும் சரியில்லை. இது எல்லா பதிவிலையும் நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன்.
சரி, இனிமேல் கஷ்டங்கள் இருக்காது, துன்பங்கள் இருக்காது. உங்களுக்கு தொழிலில் ஏற்பட்ட பாதிப்புகள் பெருசாக இருக்காது. தொழில் நல்ல நிலையில் முன்னேற்றத்தை கொடுக்கும், வருமானம் வரும், தேக ஆரோக்கியம் நல்ல நிலையில் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த விரிசல்கள், கடனாளிகளாக நோயாளிகளாக பல ஊரை சுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுத்திருந்தால் அது அனைத்தும் ஒரு நல்ல நிலைக்கு வரும். ஒரு நல்ல நிலைக்கு வரும். உங்களுக்கு இது நாள் வரையில் இருந்த தடைகள் ராகு கேது பெயர்ச்சி ஆவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பதாகவே கொடுக்கணும். எதுக்கு நீங்கள் ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் பொறுமையாக இருங்களேன். ஏன்னா இப்போவே நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஜனவரி மாதத்துலேருந்து. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ராகு கேது பெயர்ச்சி என்பது நான்காம் மாதம் ஏப்ரல் மாதம் இல்லையா, அப்போது நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போது கடனாளிகளாக இருக்கிறீங்களா, குரு பகவானும் உங்களுக்கு ஆறிலிருந்து ஆறாம் இடம் என்பது நோய், கடன், பகை, எதிர்ப்பு. அதுவும் உங்கள் ராசி அதிபதியே ஆறில் இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னாக்கா இது எல்லாமே நீங்கள் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை, உங்களை தேடி எல்லாமே வந்திருக்கும். பிரச்சனை வந்திருக்கும், கஷ்டம் வந்திருக்கும், துன்பம் வந்திருக்கும், பண விரயம் வந்திருக்கும். இது எல்லாமே கொடுத்த கிரகங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு கெடுத்த கிரகங்களே கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்பிக்கையுடன் இருக்கலாம். இதனுடன் தசாவும் வலிமையாக இருந்தால் நான் சொல்கிறத விட அதிகப்படியான நற்பலன்கள் நடக்கும். இப்போது ராகு, கேது, குரு பகவான், குரு பெயர்ச்சி தனியாக போடுறோம். ராகு கேது உங்களுக்கு நற்பலன்களை செய்ய ஆரம்பிச்சிட்டார். மூணாம் இடத்திற்கு ராகு உபஜயஸ்தானத்தில் முதல் உபஜயஸ்தானம். ஆனால் இது பணத்தை கொடுக்குற இடம் கிடையாது. மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் வர்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா அது பணஸ்தானம், பணபரஸ்தானம் இல்லை. அது உங்கள் ஜாதகத்தில் உபஜயஸ்தானம் பலமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் மூன்றில் பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேதுக்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் அது பலம். இது உபஜயஸ்தானம் என்பது மூன்றாம் இடத்திற்கு ராகு பகவான் வரார். பெரிய நன்மையெல்லாம் இல்லை. இதில் நன்மை கொடுக்க போகிறத ஆறில் இருந்த குரு மாற்றம் பெற்று ஏழாம் ராசிக்கு வர்றார். அவரு தான் தனக்காரகன், அவர் பேர் தான் பொன்னவன், அவர் பேர் தான் புத்திரக்காரகன், அவர் பேர் தான் எல்லா வகையான நன்மைகளை செய்கிறதுக்கு குரு பலம் இருக்கான்னு கேட்பாங்க. அவரு மாறுறது தான் உங்களுக்கு கஷ்டங்கள் தீரும். சரி, குரு பகவானும் மாறிடுறாரு. எவ்வளோ நாளைக்கு கொடுப்பாரு? ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் நல்ல இடத்துல இருப்பார்.
அதுக்கப்புறம் வக்ரம் பெறுவார், திரும்ப உங்களுக்கு பிரச்சனை வரும். எந்த கிரகங்கள் மாறினாலும் தசா வலிமையாக இருக்கும். அப்படி இருந்தால் பாதகங்கள் என்பது வரும், விலகி போகும். அந்த பாதகத்தை கொடுக்கறது யாரு? குரு, சனி, ராகு, கேது. கெட்ட இடத்துக்கு வந்தால், நல்ல இடத்துக்கு வந்தால் வாழ்க்கையில் வெற்றி. இது ஆண்டுதோறும் மாறி மாறி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடப்பு திசா பலமாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். நல்ல நேரத்தில் அதிகமான நற்பலன், கெட்ட நேரமாக இருந்தால் அந்த கெடு பலன்களை தடுத்து உங்களை காப்பாற்றும். கெட்ட தசாவாக இருந்தால் கடுமையான பாதிப்புகளும் கொடுமைகளும் சந்திக்கக்கூடிய நிலையில் இருந்துவிடும். ஆகையால் தனுசு ராசியான உங்களுக்கு ராகு கேது மிகவும் பலமான இடத்தில் அமர்ந்து நற்பலன்களை தருவார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக போகிறாருன்னு பயப்படாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ராகு மூன்றில் இருக்கும்போது, கேது ஒன்பதில் இருக்கும்போது, குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வரும்போது அர்த்தாஷ்டம சனி உங்களை பெருசாக பாதி பாதிப்புகளை கொடுக்காது. குரு மாறினா தான் அது நடக்கும். இப்போ மாறுறதுல பயப்படாதீங்க. இப்போ மாறினா நல்லது தான் செய்வார் குரு பகவான். இப்போ மாறிட்டு அடுத்தது மாறுறாரு பார்த்தீங்களா, அப்போ தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த கொஞ்ச காலத்தை பொறுமையாக கடந்து சென்றாலே போதுமானது. இனிமேல் உங்களுக்கு தடை இருக்காது, தடுமாற்றம் இருக்காது. உங்களுக்கு உடலில் இருந்த பிரச்சனைகள் விலகும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். இனிமேல் இயல்பான தொழில், இயல்பான வாழ்க்கை, சந்தோஷம், மனநிறைவு ராகு கேது குரு பகவான் கட்டாயம் தருவார்கள். சனி பகவான் பாதகம்தான். அவர் சனி பகவான் பாதகமாக இருக்கிறாருன்னா எதுவும் செய்யாத இருக்க மாட்டாரா? அவ்வப்போது என்ன செய்வார்? கடந்து செல்லலாம். இதுவும் நல்லதுக்கு தானே. கடந்து சென்றாலே போதும், பெரிதளவு பாதகம் இருக்காது, நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.